ஊதிய ஒப்பந்தம் உள்ளிட்டு தனியார் மைய பிரச்சனைகள் உள்ளிட்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து இந்த இயக்கத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம் அதில் ஒரு பகுதியாக ஊதிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை என்பது இன்னைக்கு துவங்கியிருக்கிறாங்க ஆனால் நமக்கு ஒப்பந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் சித்திரம் வர முடியும் என்ற அடிப்படையில் போக்குவரத்து கழகங்களே இல்லாத நிலைக்கு இன்றைக்கு அரசாங்கம் அதனுடைய நடவடிக்கைகளை கையில் எடுத்திருக்கிறது சென்னை சிட்டி தனியார் மினி பஸ் இயக்கம் சென்னையில் வந்து என்ற அடிப்படையில் பேட்டரி பஸ் இயக்கம் அதுக்கு மேல பிரிமியம் பஸ் இயக்க போறோம் இப்படிலாம் வந்து இப்ப சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு கழகங்களை நெருக்கடிக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்பது இறங்கியிருக்கு இதையெல்லாம் நாம வந்து கையில் எடுத்து அமைப்புகள் மத்தமைப்புகள் இல்லையோ குறிப்பாக இந்த அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறோம் அரசாங்கம் இதையெல்லாம் கைவிளை தான் இந்த அமைப்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த கோரிக்கைகள் அரசாங்கம் என்பதுறையை வலுப்படுத்த வேண்டும் பலப்படுத்த வேண்டும் ஆனால் நீட்டு செய்வதற்கு ஏற்பாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு என்பது இறங்கிருக்கு இதை தொழிலாளர் மட்டத்தில் நாம் இன்னும் விரிவாக கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்பதற்கு ஒரு பக்கம் பணியிடத்தில் பல்வேறு விதமான நெருக்கடிகளோட இன்னைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம் குறிப்பாக என்னைய பொறுத்த வரைக்கும் பணிமனையில் இருக்கக்கூடிய கிளைமாளர்கள் உட்பட பாத்தீங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு வந்து உரிய எந்த விதமான மரியாதையை கொடுக்கிற ஏற்பாடு என்பது இல்லை பல பணிமனைகளில் இருக்கக்கூடிய கிளைமாளர்கள் தொழிலாளிய வந்து பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்தும் போனா எதையுமே காது கொடுத்து கேட்பதில்லை தேவையில்லாத அங்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் என்பது உருவாகுது நாமளும் வந்து பல முறை வந்து அதிகாரி கிட்ட பேசுறோம் ஆனால் ஒரு சில கிளை மேலாங்களுடைய நடவடிக்கை என்பது சரியில்லாததால அதுக்கு அதனோடு இணைந்த பல்வேறு விஷயங்கள் நெருக்கடிக்கு உருவாகும் இந்த சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேலே நிர்வாகத்தில் விடுப்பு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு ஆப் என்பது இருக்கு நீ அதில் போய் பதிவு பண்ணிக்கோ நிர்வாக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு அந்த ஆப் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும் சரி டவுன்லோடு பண்ணி வச்சுக்கணும் அதை லீவு பதிவு பண்றோம் அப்படின்னா லீவு ஓகே ஆகுதா இல்ல லீவு ரிஜெக்ட் வருது ஒரு தொழிலாளி விடுப்பு எடுக்கணும் அப்படின்னா கடந்த காலங்களில் விடுப்பு கடிதம் கொடுத்துட்டு கண்ட்ரோலர் கிட்ட கொடுப்போம் கண்ட்ரோலரு ரைட்டு பார்வர்டு பண்ணி ஏபிஎம் அனுப்புவார் ஏபிஎம் பார்வர்டு பண்ணி பிஎம் அனுப்புவார் ஆனா இப்போ பல இடங்கள்ல விடுப்பா எனக்கு தெரியாது இப்போ போன்ல போய் பதிவு பண்ணிக்கோ போன்ல பதிவு பண்ற அளவுக்கு எல்லா தோழாலையும் அந்த மாதிரி போன் வச்சுக்கிறாங்களா இல்ல எல்லா தோழாளிகிட்டும் இருக்கிற போன்ல அந்த ஆப் வேலை செய்யுதா சரி அந்த ஆப்ல லீவ் பதிவு பண்ண அப்படின்னா அதுக்கு பல நிபந்தனைகள்லாம் அந்த நிர்வாகம் விதிச்சிருக்கு கடந்த மாதம் இருபத்தி நான்கு நாட்கள் வேலை செஞ்சிருந்தாதான் இந்த மாசம் நீ ரெண்டு நாள் லீவ் ஓகே ஆகும் எத்தனை பேர் இருபத்தி நாலு நாள் வேலை செய்ய முடியும்

கான்ட்ராக்டர் மூலியமா தான் இதுக்கு முன்னாடி சிஎல்ஓ வேலை செஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இன்னைக்கு கான்ட்ராக்ட் டிரைவர் கண்டக்டா கான்ட்ராக்ட் இருந்து வா இந்த கம்பல் இருந்து வா ரெண்டு நாளைக்கு வராங்க மூணு நாளைக்கு வராங்க அதுக்கப்புறம் வரமாட்டாங்க கேட்ட அவங்க ஆயிரத்தி எட்டு வேலை வச்சுங்கிறாங்க இந்த மாதிரி இன்னைக்கு விடுப்பு பிரச்சனை என்பது ஏகப்பட்டது இருக்கு தொழிலாளிக்கு நினைத்த நேரத்தில் விடுப்பெடுக்க முடியாத ஒரு சூழலை அப்பயோ விடுப்பு கொடுத்து எடுத்துட்டு வந்த பிறகு விடுப்பு போய் ஆப்ஷன் போட்டிருக்கோம் அத கிராண்ட் மேலான் போனா பிஎம் கொடுக்கக்கூடிய டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் நீ முறையா தேவையான ஆட்களை எடுத்து நியமனம் பண்ணா இந்த பிரச்சனை என்பது வராது நிர்வாகமும் அதிகாரிகளும் அதை பத்தி கேர் பண்றதே கிடையாது எப்படினா எக்கேடு வெட்டினா போங்க எனக்கு தெரியாது பிஎம் ஆச்சு நீங்களாச்சு கல்வியாரிடங்கள் இந்த பிரச்சனை என்பது உருவாகும்